முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை எடுத்து எதெல்லாம் அரசியல்ல செல்லுபடியாகுமோ ஒரு மாநில கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. வந்து ஆசிரியர்களுடைய திறன் மேம்பாடை பற்றி பேசுகிறது. அப்ப எந்த ஆசிரியருக்கு திறனை கொடுப்பீங்க? ஏன்னா நீங்க மார்ச்சோட அவங்கள நிப்பாட்டிட்டீங்க. வந்து வட மாநிலத்தில் உள்ளவங்களுடைய பெண் வந்து தமிழ்ல படிச்சு முதல் மதிப்பெண் எடுத்தான்னு நம்ம டிவில பிளாஷ் நியூஸா காமிக்கிறோம். இப்ப மீன் பிடிக்கிறதுனா நீங்க கேவலம்னு நினைக்கிறீங்க, நாட்டிக்கல் சயின்ஸ் படிச்சீங்கன்னா அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? மொழி வழி சிறுபான்மையினருக்கு அவர்களுடைய தாய்மொழியை படிப்பதற்குரிய உரிமை. அப்ப பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது இல்ல. இவர்கள் அரசியலுக்காக எப்பொழுதும் பேசுகின்ற அந்த இருமொழி கொள்கை, அஹ் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை தவிர மற்ற எல்லாமே வந்து வேற வேற வார்த்தை ஜாலங்களோட அஹ் மாநில கல்விக் கொள்கையில அப்படியே இருக்கு அப்படிங்கிறத நாம பாக்குறோம். ஆஹ் நம்ம வந்து தேசிய கல்விக் கொள்கை வந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை கட்டாய கல்வி அப்படின்னுது எதற்காக அப்படின்னு சொன்னா, பிள்ளைகள் வந்து இடைநிற்றல் அதிகமாகுது, அந்த இடைநிற்றலை குறைப்பதற்காக பனிரெண்டாம் வகுப்பு வரை கட்டாய கல்வின்னு வரும் பொழுது இலவசமாக அந்த கல்வி அவர்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறது. அத வந்து இவர்கள் நல்ல அழகா ஒரு வார்த்தை மாற்றி அஹ் வந்து மெல்ல மெல்ல படிக்கிறவங்களுக்காக நம்ம வந்து நிறைய விஷயங்களை செய்யணும், அஹ் ஃபெயில் ஆறதை பார்த்து பயந்து கல்வியை விட்டு மாணவர்கள் வெளியே போகக்கூடாது, அந்த மாதிரி ஒரு விஷயத்த மாநில கல்விக் கொள்கையில சொல்லியிருக்கிறாங்க. அது போல தேசிய கல்விக் கொள்கை வந்து மனப்பாடம் இல்லாத ஒரு கல்வி முறையை அவர்களாக சுயமாக சிந்தித்து அஹ் புதிது புதிதாக உருவாக்கி கற்பிக்கின்ற ஒரு கற்கின்ற ஒரு முறையை ஏற்படுத்தணும். நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, நம்முடைய பழக்க வழக்கங்கள், ஆஹ் நம்முடைய ஹெரிட்டேஜ் இருக்குல்ல, இதெல்லாமே வந்து அவங்களுக்கு சொல்லி தரணும் அப்படின்ட்டு தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது. இதையே தான் மாநில கல்விக் கொள்கை தமிழகத்தினுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லுது. அதாவது அந்த வளாகத்திலேயே அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல் இருக்கணும், அதுல அவர்களுக்கு எல்லா விதமான இதுவும் கிடைக்கணும்ட்டு இவர்கள் வந்து அந்த ஒரே வளாகம் அப்படிங்கிறத உள்கட்டமைப்பு ஒரு இடத்துல அந்த இடத்துல இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு முதல் எட்டு வரை தொழிற்கல்வியை வந்து மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தணும். அது சொல்லும் பொழுது அஹ் தேசிய கல்விக் கொள்கை வரும் பொழுது ஐயையோ இது ராஜாஜியோட குலக்கல்வி, இதை போய் இப்படி கொண்டு வரலாமா, ஆஹ் வந்து அஹ் இது ஆரியர்களுடைய சதி, எஸ்சி எஸ்டி மாணவர்களை கல்வியிலிருந்து வெளியேற்றுவதற்காக செய்யப்படுகின்ற அஹ் வந்து ஒரு வலை, இந்த வலையில விழுந்துடக்கூடாது, இப்படியெல்லாம் பேசினாங்க. ஆனால் மாநில கல்விக் கொள்கையில பக்கம் இருபத்தி எட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா கொடுத்திருக்கிறாங்க. அஹ் தொழில் சார்ந்த அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழில்களை மா மக்களுக்கு அந்த மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துறதோட மட்டுமல்லாமல் அதனால கிடைக்கக்கூடிய எம்ப்ளாயபிலிட்டி, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தொழில் வளங்கள், அதற்காக உள்ள ஹையர் Education, இதை எல்லாத்தையுமே அவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஒரு படி மேல போய் அதுல ஒரு எக்ஸாம்பிள் வேற கொடுத்திருக்கிறாங்க.
கடல்சார் பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கடல் சார்ந்த படிப்புகள். இது குலக்கல்வியா இல்ல அந்த பகுதியில இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்றதா? சோ அப்போ இது ஒண்ணு அப்படின்னு சொன்னா அதோட ஒன் பிளஸ் ஒன் டூ அப்படின்னு அதுல இன்னொரு ஆடிங்கா ஒரு விஷயத்தை ஆட் பண்ணி சொல்லுது. அதற்கு வந்து ரொம்ப அழகாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேற ஒருத்தர் சொன்னார். அவர் கட்சியை சார்ந்த நபர் சொல்றாரு, நாங்க வந்து நாட்டிக்கல் சயின்ஸ சொன்னோம், மீன் பிடிக்க சொல்லல அப்படின்ட்டு. அப்ப மீன் பிடிக்கிறதுனா நீங்க கேவலம்னு நினைக்கிறீங்க, நாட்டிக்கல் சயின்ஸ் படிச்சீங்கன்னா அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? சோ கடல் சார்ந்த படிப்புகள், அந்தந்த துறை சார்ந்த படிப்புகள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? யாரு வேணா இருக்கலாம், யாரு வேணா அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு சிக்ஸ் டு எயிட் அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய தொழில் வளங்களை அறிமுகப்படுத்துங்கள், இவ்வளவுதான் இருக்குது. அதே போல எண்ணும் எழுத்தும் நம்மளுக்கு நிறைய கண்டினியூஸா வரக்கூடிய ரிப்போர்ட்ஸை நாம பாக்குறோம். அந்த தரம் வந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்குது. பள்ளி ஆரம்ப கல்வியிலேயே அதை சரி பண்ணணும். எட்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற அந்த ரீட் பண்ற கெப்பாசிட்டியும் ரெண்டாம் கிளாஸோட மேத்தமெட்டிக்கலும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதை சரி செய்யணும் அப்படின்னு சொன்னா எண்ணும் எழுத்தும் அப்படின்னு ஒரு திட்டம் தமிழகம் கொண்டு வந்திருக்கு. அது என்ன திட்டம்? லிட்ரஸி அண்ட் நியூமரசி அப்படின்னு நேஷனல் Education Policy யில இங்கிலீஷ்ல சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். பூவை பூன்னு சொல்லலாம், புய்போன்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரியும் சொல்லலாம்னே அப்படின்னு செந்தில் ஒரு படத்துல சொல்லுவாரு. அந்த மாதிரி எண்ணும் எழுத்தும் திட்டத்தை அது எதோடது? நேஷனல் Education Policy யோடது. அதை வந்து இப்படி ஒரு பெயரை மாற்றி சொல்றாங்க. ஆனால் அதுக்கு என்ன சொல்றாங்க? நாங்க வந்து ஃபெயிலுன்னு சொல்லலைங்க, நாங்க வந்து அங்கேயே கத்து கொடுக்கணும்னு சொல்றோம் அப்படின்ட்டு. ஆனால் அமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாங்க? எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஆல் பாஸ் தாங்க தமிழகத்துலன்னு. இந்த ஆல் பாஸ் அப்படிங்கிற வார்த்தை தான் மாணவர்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஆசிரியர்களுக்கு பாடத்தை முடிக்கிறாங்களா முடிக்கலையான்ற ஒரு கண்காணிப்பு இல்லாமல் போகுது. அந்த கற்றல் கற்பித்தலுடைய இவாலுவேஷனை வந்து நமக்கு கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா இதுல வேற ஒரு புதுசா ஒரு தத்துவம் சொன்னார். இத்தனை நாள் வேலுவேஷன் அப்படின்னு சொன்னோம், நாம இனிமே இவாலுவேஷன் அப்படிங்கிறத இந்தியாவிற்கே தமிழகம் தான் கத்துக் கொடுக்குதுன்னு ஒருத்தர் என்னோட ஒரு விவாத மேடையில பேசும்போது பேசுறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க நேஷனல் Education Policy யில எடுங்க, அவர்கள் அவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாங்க. செய்முறை பயிற்சிகள், அஹ் கலந்துரையாடல்கள், அப்புறம் வந்து ஆக்டிவிட்டி பேஸ்டா இருக்கக்கூடியது, அஹ் குவிஸ் மாதிரி கண்டக்ட் பண்றது, அதற்கு பிறகு தேர்வு, இப்படி படிப்படியாக அத்தனை விஷயங்களையும் சேர்த்து கன்சிஸ்டன்சியா ஒரு மாணவன் வந்து எப்படி படிக்கிறான், அவனுடைய படித்தல் வந்து கற்பித்தல் கற்றல் கற்பித்தல்ல தொடர்ந்து இருக்கணும். அப்ப அதுக்கு அப்பப்ப நீங்க அவனுக்கு இவாலுவேட் பண்ணி இவாலுவேட் பண்ணி ஆட் பண்ணி அந்த குமுலேட்டிவா நீங்க அவனுக்கு இவாலுவேட் பண்ணுங்க. ஒரே மார்க் ஃபைனல் செமஸ்டர்ல உள்ள எக்ஸாம் மட்டும் வைக்காதீங்க. ஏன்னா சிபிஎஸ்சில இப்பயும் நமக்கு அப்படிதான் இருக்குது. நீங்க வந்து டெஸ்ட்ல இருக்கக்கூடிய மதிப்பெண்கள், அது அது போக உங்களுக்கு வந்து பிராக்டிகல்ஸ், அப்புறம் வந்து அசைன்மெண்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள், அது போக வந்து உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாம் மார்க் இப்படிதான் இருக்குது. அப்போ இததான் நீங்க இன்னைக்கு இதுல கொண்டு வரீங்க. அதற்கு அவர் சொல்றாரு இவாலுவேஷனா நாங்க மாத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது போல குழந்தைகளுக்கு வந்து சிறப்பு பயிற்சி கொடுங்க, அந்த ஸ்லோ லேர்னர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி ஆஹ் அதாவது அந்த பிள்ளைகள் வந்து இவர்களோட சேர்ந்து காமன் ஆஹ் அந்த குரூப்போட சேர்ந்து வரணுங்கிறதுக்காக அதே விஷயத்தை அப்படியே சொல்லுது. சிறப்பு தேவை குழந்தைகளுக்காக முன்னெடுப்புகள் எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அது போக உங்களுக்கு மாணவர்களுக்கு உள்ள விஷயங்கள், ஆஹ் அதாவது விளையாட்டு, விளையாட்டுக்கு வந்து ஆஹ் வாரத்துல ரெண்டு ஹவராவது டைம் கொடுக்கணும் நேஷனல் Education Policy சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எமிஸ் அப்படின்னு ஒரு சிஸ்டம் போர்ட்டல் இருக்கு. தமிழகத்தில் எந்த மூலையில் அரசு பள்ளியில் ஒரு மாணவன் சேர்ந்தாலும் அது வந்து ஒரு கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இருக்கும். அந்த மாணவர்களுடைய விகிதத்தின்படி ஒரு பள்ளிக்கூடத்திற்கு அத்தனை வசதிகளையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குது. அந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீமோட ஃபண்டை மட்டும்தான் நிப்பாட்டி வச்சிருக்குது, வேற ஃபண்ட் எதுவும் நிப்பாட்டி வைக்கல. ஆனால் அந்த ஃபண்டு கொடுக்குது இல்ல, அதை பத்தி சொல்லுது. விளையாட்டுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, விளையாட்டுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்னு மாநில கல்வி சொல்லுது. நூலகங்கள், நூலக வாசிப்பு ஆஹ் வந்து உங்களுக்கு லைப்ரரி அவர்ஸ் கொடுங்க. அந்த லைப்ரரி அவர்ஸ் அது வெறும் கொடுங்கன்னு மட்டும் சொல்லல, தேசிய கல்விக் கொள்கை ரொம்ப தெளிவா சொல்லுது. ஆஹ் அந்த லைப்ரரி அவர்ஸ் கொடுத்துட்டு அவங்க என்ன படிச்சாங்க அப்படிங்கிறத மாணவர்களுக்குள்ள ஒரு கலந்துரையாடலை ஏற்படுத்துங்க. இதே விஷயத்தை இப்படியே மாநில கல்விக் கொள்கை இன்னைக்கு அதை சொல்லுது. அதோட மட்டுமல்லாமல் வருஷத்துக்கு ரெண்டு முறை பக்கத்துல இருக்கக்கூடிய நூலகத்துக்கு கூட்டிட்டு போங்க, பப்ளிக் லைப்ரரிக்கு கூட்டிட்டு போங்க. ஆஹ் இப்படி என்ன விஷயமோ அத வேற ஒரு வார்த்தையில ஆட் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் மாநில கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இந்த லிட்ரஸி அண்ட் நியூமரசி அப்படியே அதுல ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. அது போக மாணவர்களுக்கு கணிதத்தின் மேல ஒரு மிகப்பெரிய அவர்ஷன் இருக்கு. அந்த அவர்ஷனை மாத்துறதுக்காக மேத்தமெட்டிக்கல் டூல் அப்படின்னு ஒண்ணு கிரியேட் பண்ணுங்க. அதன் மூலமாக அவர்களுக்கு வந்து கற்பித்தலை எளிது பண்ணுங்க. நீங்க வந்து அத ஸ்டோரியா சொல்லுவீங்களா, இல்ல ஆக்டிவிட்டியா சொல்லுவீங்களா, இல்ல பிராக்டிக்கலா செஞ்சு காமிக்கலாம். மேத் லேப் அப்படின்னு இருக்கு, மேத் லேப் மாதிரி சொல்லி கொடுப்பீங்களா, இல்ல கையில பிராக்டிக்கலா வச்சு இப்ப கை நீங்க சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப சிபிஎஸ்சில ஆஹ் நிறைய சிஸ்டம் இருக்கு, கேம்பிரிட்ஜ் சிஸ்டம், ஆஹ் அந்த மாதிரி நிறைய சிஸ்டம் இருக்கு. அந்த சிஸ்டத்துல சொல்லுவாங்க ஒரு ஸ்ட்ரா எடுத்துட்டு வாங்க, பத்து ஸ்ட்ராவை கட் பண்ணி கொடுத்து விடுங்க. அப்ப ஒன் பிளஸ் ஒன் டூ அப்படின்னா ஒரு ஒரு ஸ்ட்ரா ஒரு ஸ்ட்ரா என்ன அப்படின்னு பிள்ளைகளுக்கு கையில காமிச்சு சொல்லி கொடுக்கறது. இந்த மாதிரி உள்ள டூல்ஸை வந்து நீங்க அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸ்கில் ட்ரைனிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுது. நைன்த்ல இருந்து அவர்களுடைய சப்ஜெக்டோட சேர்த்து அதை சொல்லி கொடுங்கன்னு சொல்லுது. அதை தான் நாள் முதல்வன் திட்டத்துல ஸ்கில் ட்ரைனிங் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மாநிலம் ஃபாலோ பண்ற ஸ்கில் ட்ரைனிங் ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பதினொன்னு ஏழுல வந்த அந்த ஆர்டிஐ பேஸ்டு ரிசர்ச் ரிப்போர்ட் ஒரு ஆர்டிகிளே அதுக்கு காரணம்.
ஒண்ணு புள்ளி மூணு அஞ்சு லட்சத்துல இருந்து இன்னைக்கு மாணவர்கள் பதினோராயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சுக்கு மூணு வருஷத்துல குறைஞ்சு போயிருக்கிறாங்க. ஆனால் அதை அத்தனை குளோரிஃபை பண்ணி ஆஹ் இவங்க வந்து மாநில கல்விக் கொள்கையில எழுதி இருக்கிறாங்க. அது போல மாணவர்களுக்கு கலை விழா எடுங்க, மாணவர்களுக்கு அங்கங்க இருக்கக்கூடிய லோக்கல் கலைகளை சொல்லிக் கொடுங்கள், அவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய விளையாட்டுகள், இப்ப வந்து நீங்க ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா இந்த சடுகுடு, கபடி, இந்த மாதிரி விஷயங்கள், இது போல நிறைய விஷயங்கள் வந்து லோக்கலா இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கும். அங்கங்க பகுதி சார்ந்த விளையாட்டுகள், அந்த விளையாட்டுகளை சொல்லிக் கொடுங்க. அது களரியா இருக்கலாம், இல்ல ஆஹ் வந்து கம்பு சுத்துறதாக இருக்கலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை நீங்க சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லுது. அதை தான் இவர்கள் ஆஹ் வந்து ம மகிழ் முற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல சொல்லி கொடுக்கறதாக சொல்றாங்க. கலை திருவிழா வைக்கிறாங்க, என்சிசி, என்எஸ்எஸ், ஸ்கவுட் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல புதுசு புதுசா பேர் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மகிழ் முற்றம், வானவில், ஆஹ் ஸ்கில் ட்ரைனிங்க்கு வந்து நான் முதல்வன், இதெல்லாம் பேரு தாங்க. மத்தது எல்லாமே நேஷனல் Education Policy யில ஆல்ரெடி இருக்கக்கூடியது. நிறைய விஷயங்களுக்கு நீங்க என்சிசிக்கும் என்எஸ்எஸ்க்கும் யாரு ஃபண்டு கொடுக்குறாங்க உங்களுக்கே தெரியும். ஆஹ் அது போல உங்களுக்கு நான் முதல்வன் ஸ்கீம்ல ஸ்கில் ட்ரைனிங்னு சொல்றாங்க இல்லையா, இந்த ஸ்கில் ட்ரைனிங் கவர்மெண்டோட ஸ்கில் ட்ரைனிங், இது தனிப்பட்ட முறை கிடையாது. சோ அப்ப அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். தேசிய கல்விக் கொள்கையில என்ன இருக்கோ அதுதான் இவர்கள் சொல்றாங்க. அதே போல அவர்களை அந்த மாணவர்களை வந்து ஒரு கண்காணிக்கிறதுக்கு, அவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு, அவங்கள ஃபாலோ பண்றதுக்கு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு ஒண்ணு உருவாக்குங்க, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் ஒண்ணு பண்ணுங்க. இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது மூன்றாவது மொழி இருக்கு இல்லையா, அந்த மூன்றாவது மொழியை யாரு செலக்ட் பண்ணுவாங்கன்னா பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷனை வச்சு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி உட்காந்து மாணவர்களுக்கு என்ன விருப்பம்னு கேட்டு ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு மூன்றாவது மொழியை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இத மடைமாற்றி தான் அதுலயும் சரியா பண்ணலன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் எல்லோருக்கும் எல்லாம் முதல் வார்த்தை, ரெண்டாவது வார்த்தை இருமொழி கொள்கை, மூன்றாவது வார்த்தை மொழி வழி சிறுபான்மையினருக்கு அவரவருடைய தாய்மொழியை படிப்பதற்குரிய உரிமை. அப்ப பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது இல்ல, அப்புறம் எப்படி எல்லாருக்கும் எல்லாம்னு ஆகும்? ஏன்னா இவர்கள் முதல்லயே ஆரம்பிக்கிறது என்ன, சம வாய்ப்பு, சமூக நீதி, இன்க்ளூசிவ்னஸ், அனைவரையும் ஒன்றடக்கிய எல்லோருக்கும் சமமான ஈக்விட்டி அண்ட் ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது இவர்கள் ஃபாலோ பண்ணுகின்ற அந்த மொழி கொள்கையில இருக்கா அப்படிங்கிறத நான் உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. அஹ் அது போல அஹ் வந்து இந்த எண்ணம் எழுத்து நூலகம், மேக்ஸ், கற்றல் இடைவெளி இருக்குன்னு முதல் முதல்ல அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அது போக இங்க இருக்கக்கூடிய, சரி இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, நீங்க கொள்கையை கொடுத்துட்டீங்க, ஆனா இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க யோசிச்சு பாருங்க. அஹ் பள்ளிக்கூடத்திற்கு நிறைய பள்ளிக்கூடங்கள்ல கட்டடங்கள் இடிக்கப்பட்டு அந்த கட்டடங்கள் புதிதாக கட்டப்படுறதுக்கு அஸ்திவாரம் கூட இன்னும் போடப்படல, தலைமை ஆசிரியர்கள் இல்ல, இடைநிலை ஆசிரியர்கள் கன்சாலிடேட்டட் பேல இருக்காங்க, பதினாலாயிரம் ஆசிரியர்களுக்கு மேல பற்றாக்குறை இருக்கு. ஆனால் நேஷனல் Education Policy ஆசிரியர் திறன் மேம்பாடை பற்றி சொல்லுகிறது. அஹ் மாநில கல்விக் கொள்கையும் ஆஹ் வந்து ஆசிரியர்களுடைய திறன் மேம்பாடை பற்றி பேசுகிறது. அப்ப எந்த ஆசிரியருக்கு திறனை கொடுப்பீங்க? ஏன்னா நீங்க மார்ச்சோட அவங்களை நிப்பாட்டிருப்பீங்க, திரும்பவும் ஜூன்ல இருந்து வர வைப்பீங்க. எந்த ஆசிரியர்களுக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுப்பீங்க? உங்ககிட்ட இருக்கிற ஃபுல் டைம் ஆசிரியர்கள் கம்மி. அப்ப நீங்க எப்படி நீங்க இதை பண்றீங்கன்றத ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்படி நீங்க இடைநிலை ஆசிரியர்களை ஒரு கன்சாலிடேட்டட் பேல போடும்போது அவர்களுக்கும் அப்டேட் ஆக வேண்டிய அவசியம் இருக்கு. அதை பற்றி நீங்க எந்த அளவிற்கு செயல்பாடு செஞ்சிருக்கீங்கன்னு எங்கேயாவது விளக்கி இருக்கிறீங்களா? அது போல மாநில கல்விக் கொள்கை வந்து எட்டாம் வகுப்பு வரை கட்டாய கல்வின்னு சொல்லுது. ஆனால் தேசிய கல்விக் கொள்கை பனிரெண்டாம் வகுப்பு வரை கட்டாய கல்விங்குது. அப்ப எது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மாணவர்களுக்கு அப்படிங்கிறத நம்ம தான் பார்க்கணும். அதே போல காலை உணவு திட்டம் இவர்களுடைய ஒரு மிகப்பெரிய சாதனையாக சொல்ற திட்டம் வந்து ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கையில இருந்து அதை இதற்கு முந்தைய அரசு பரீட்சார்த்தமாக ஆரம்பிச்சு பார்த்து பேண்டமிக் வந்ததுனால ஸ்டாப் ஆன விஷயம். ஆனால் இவர்களே அதை கண்டுபிடிச்சு செஞ்ச மாதிரி சொல்றாங்க. ஆனால் நீங்க நல்லா பாருங்க, மாநில கல்விக் கொள்கையில மதிய உணவு திட்டம்னு ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா மதிய உணவு திட்டம் இன்று முழுக்க முழுக்க மத்திய அரசால் அதோடைய பங்களிப்பு இருக்குது. அதனால எல்லா இடத்துலயும் மாநில அரசு காலை உணவு திட்டம்னு இருக்குமே தவிர மதிய உணவு திட்டத்தை பற்றி ஒரு பெரிதலாக விஷயங்களே கிடையாது. ஆனால் எப்படி முன்னுக்கு பின்னு முரணாக ஒரு விஷயத்த போடுறது அப்படிங்கிறது இவங்களதான் கேட்கணும். வந்து இருமொழி கொள்கைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுல சொல்றாங்க புலம்பெயர்ந்தோர் பழங்குடியினர் தங்களுடைய தாய்மொழியை கற்பதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஆஹ் வந்து இது வந்து தேசிய கல்விக் கொள்கையில சொல்லுது. அதை இவங்க என்ன சொல்றாங்க, மொழி வழி சிறுபான்மையினருக்கு அவர்களுடைய கல்வியை அவர்களுடைய மொழியை கற்பதற்குரிய வாய்ப்புகள்ட்டு. சரி, நீங்க வந்து ஏற்கனவே கார்பரேஷன் ஸ்கூல்ல தெலுங்கு உருது எல்லாம் இருக்குது. அப்போ இங்க வந்து ஒவ்வொரு பார்டர்ஸ்லயும் நீங்க இப்ப சென்னை தாண்டி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆந்திராவோட பார்டர் வருது. அந்த இடத்துல தெலுங்கு பேசுறவங்க நிறைய இருப்பாங்க. ஆஹ் நம்ம கூட பார்த்திருக்கோம், இதுக்கு முன்னாடி ரோஜா அவர்கள் வந்து அந்த பார்டர்ல இருக்கிற ஸ்கூல்ல இருந்து அவர்களுடைய இடத்துக்கு தமிழ் புக்கு வேணும்னு கேட்டு வாங்கிட்டு போனாங்க. வந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் இந்த முதல்வர் வந்து செயல்பட்டு எங்களுக்கு புக்கு கொடுத்தாங்கன்னாங்க. அப்ப நாம தெரிஞ்சுக்கணும், தேசிய கல்விக் கொள்கையை அங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனாலதான் Tamilnadu பார்டர்ல இருக்கக்கூடிய அந்த பார்டர்ல இருக்கக்கூடிய தெலுங்கு அந்த ஆந்திர மாநிலத்துல தமிழ் மூன்றாவது மொழியாக எடுத்து தமிழ் பாடத்தை இங்க இருந்து அங்க எடுத்துட்டு போனாங்க. அப்ப நீங்க அங்க இருந்து தெலுங்க வாங்கி இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எல்லா இடத்துலயும் நீங்க நடத்துற கார்பரேஷன் ஸ்கூல் இல்ல, எல்லா இடத்துலயும் அதை சொல்லி கொடுக்கணுமா வேண்டாமா? கேர நீங்க வந்து கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மலையாளம் இருக்கும். ஆஹ் ஹொசூர் மாதிரி பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்னடம் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லா இடங்கள்லயுமே பார்டர்ஸ் வந்து நிறைய நமக்கு ஷேர் ஆகுது. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க கொடுப்பீங்களா மாட்டீங்களா? திருப்பூர் மாதிரி உள்ள இடங்கள்ல உங்களுக்கு வந்து ஆஹ் வட மாநிலத்தவர்கள் இருக்காங்க. அப்ப அவர்களுடைய லாங்குவேஜ் நாம இன்னைக்கு பாக்குறோம். ஆஹ் வந்து வட மாநிலத்தில் உள்ளவர்களுடைய பெண் வந்து தமிழ்ல படிச்சு முதல் மதிப்பெண் எடுத்தான்னு நம்ம டிவில பிளாஷ் நியூஸா காமிக்கிறோம். அப்ப அவர்களுக்கு அவர்களுடைய தாய்மொழியை படிப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது ஒரு அரசினுடைய கடமையா இல்லையா? கான்ஸ்டிடியூஷன்ல அதற்கு வழிவகை இருக்குதா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்போ எது அரசியலோ அதை மட்டும் ஒரு பிரபாகமாக சொல்லிட்டு மற்ற விஷயத்த அப்படியே ஸ்டிக்கர் ஒட்டி ஜெராக்ஸ் எடுத்து தமிழத்துல வந்து கூகுள்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நாம பாக்குறோம். ஏன் நான் கூகுள் டிரான்ஸ்லேட் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய நிறைய வார்த்தைகள் சாதாரணமாக புழக்கத்தில் தமிழ் பேசக்கூடியவர்களுக்கு கூட கண்டுபிடிப்பதற்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான். சோ அப்போ இந்த அளவுக்கு தான் இங்க புரிதலும் இருக்கு அப்படிங்கிறத நாம பாக்குறோம். சோ முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை எடுத்து எதெல்லாம் அரசியல்ல செல்லுபடியாகுமோ அதை மட்டும் கடை விரித்து விளம்பரப்படுத்தி ஒரு மாநில கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நேத்திக்கு வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இது ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பழைய கல் புதிய பாத்திரத்துல நான் ரொம்ப டெக்கரேட்டிவா கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து இப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா கூட அதுல எங்கேயுமே உங்களுக்கு ஒரு குவான்டிடேட்டிவா எந்த விஷயமுமே கொடுக்கப்படல, காலக்கெடு எதுவுமே கொடுக்கல, எப்படி செய்ய போறோன்ற வழிமுறைகள் இல்ல. அதனால இல்லாம இருக்கிறதுனால அது தேசிய கல்விக் கொள்கையோ மாநில கல்விக் கொள்கையோ ஒரு விஷனே இல்லாம இருக்குது. இதை பற்றி இவ்வளவு பேசிய மாநில கல்விக் கொள்கைகள் கல்லூரி இதை பத்தி பேசவே இல்லை, உயர்கல்வியை பற்றி பேசவே இல்லை, பிஎட் எஜுகேஷனை பத்தி பேசவே இல்லை. ஏன் அப்படின்னா அதுல மிகப்பெரிய அளவிற்கு அரசியல் செல்லுபடியாகவில்லை. குழந்தைகளுடைய விஷயத்துல பள்ளி கல்வியில நிறைய வந்து நமக்கு இங்க அரசியல் பண்றதுக்கு இருக்கிறதுனால அதை மட்டும் விளம்பரப்படுத்தி இங்கு வார்த்தை ஜாலத்தோட அரசியல் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது. அஹ் பெற்றோர்களுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யாரு எந்த விதமாக அரசியல் ஜாலத்தோட பேசினாலும் உண்மை என்னங்கிறத பாருங்க. ஏன்னா எந்த அரசியல்வாதியும் வந்து நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கையை மேம்படுத்த முடியாது. நம்முடைய பிள்ளைகள் படித்து முன்னேறணும், அதற்கு எது சரி அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சு அதை புரிய முயற்சி செஞ்சு அதன் மூலமாக நாம வழி நடத்துவதன் மூலமாகவே நம்முடைய வருங்கால சந்ததியினரை நாம வந்து சரியான வழியில எடுத்து செல்ல முடியும். இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் நிறைய விஷயங்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.